Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் ஒரு இடம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர நபர்கள் நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை அக்ரி ஓரியன்டாக வாங்கி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நம்ம கரூர் பழைய கரூர் செல்லக்கூடிய சாலையில், அதாவது குஜிலியம்பாறை கோவிலூர் இந்த லைனில் செல்லக்கூடிய சாலையில் கோயிலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா கோயிலூர்லேருந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடையே நம்மளுக்கு இந்த இடமான கிடைக்கிது. தார் ரோட்டுக்கும் இந்த இடத்துக்கும் ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மண் பாதையாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பாதையும் காரே நம்ம இடத்து வரைக்கும் போகிற அளவுக்கு பாதையும் நம்மளுக்கு செப்பரேட்டாகவே அமைஞ்சிருக்கு. இந்த பூமியை பொறுத்தளவுக்கு ஒரு சமமான பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து செடிகள் மட்டும்தான் அங்கங்கே வளர்ந்துருக்கு. அந்த இடத்த மட்டும் நம்ம சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சமுக்கமான இடமா இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நல்ல உள்ளே வந்து பாறையோ எதுவுமோ பாறை எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு மண் வளம் கொண்ட பூமியாக, மண்ணாகவும் செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சமமான பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்த பரப்பளவு வந்து 9 ஏக்கருங்க. இதற்காக சொல்லக்கூடிய விலை வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். 7 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ஃபைனல் 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்மளுக்கு இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில், அதுவும் நம்ம இடத்த சுற்றி நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து சுற்றிக்கு விவசாயம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பூமியில் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கனால இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டின மாதிரி நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு 9 ஏக்கர்னு சொன்னேன் இல்லையா, இதை வாங்கி நம்ம எந்த ஒரு விவசாயம் பண்ணாலும், எந்த ஒரு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸு இந்த மாதிரி போட்டால் கூட நம்ம வந்து ஒரு இயற்கையான இடத்துல இயற்கையான காற்று வாங்கி இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரீடம் லைஃப்பை நம்ம இந்த லக்கத்தில் வாழலாங்க. நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்குறேன்னு சொன்னீங்களா, நம்ம இடத்த சுற்றிலுமே மாமரம், கடலை, அது இல்லாமல் வாழை, இது பூராமே சுற்றிக்கு விவசாயம் பார்க்குறாங்க. இந்த இடத்து பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 6-7 வீடும் இங்கே இருக்குது. இந்த தோட்டத்துலேயே இருந்து குடியிருக்கக்கூடியவங்களும் இந்த இடத்துலேயே அமைஞ்சிருக்காங்கங்க. நம்ம ஒரு சேஃப்டி ஜோனாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட், வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் நம்ம போக்குவரத்து வசதிக்கும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நாங்களே கூப்பிட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா ஓனர்ட்டு டேரக்ட் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸும் இருக்குங்க. கிணறு வந்து மண் சரிவில் வந்து இருக்குது. நம்ம வந்து கிணறு வந்து தூர் வாரணும் அப்படின்னா தண்ணி வந்து இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸோடையும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளுக்கு ஜஸ்ட்டு பஸ்ஸு போகக்கூடிய ரூட்லேருந்தே ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அதாவது நம்ம கார்லேயே நம்ம இடத்து வரைக்கும் போகிற அளவுக்கு நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சமமான பூமியாகவும் உள்ளே வந்து செடிகள் தான் அதிகமாக வளர்ந்துருக்கு. முள் மரம், இந்த மாதிரி பாலா மரம், இந்த மாதிரி தான் நிறையா வளர்ந்துருக்கு. நம்ம ஒரு ஜேசிபியை விட்டு அடித்து க்ளீன் பண்ணி இந்த இடத்த சமப்படுத்திட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பூமியாக இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே ஒரு ஓடையும் இருக்குது. அந்த ஓடையில் வந்து மழை காலத்தில் வந்து ஓடையில் தண்ணியும் வரும். நம்ம ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிணத்துல நல்ல ஒரு ஊற்று எடுக்கக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமையும். கிணத்த மட்டும் தூர்வாரிட்டோம் அப்படின்னா இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூப்பரான இடமா நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயும் இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இடத்த சுற்றி நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இந்த இடம் அமையுது. நம்மளுக்கு அதிகபட்சம் கோயிலூர்லேருந்து ஜஸ்ட்டு நம்ம திண்டுக்கல்லேருந்து, அதாவது கோயிலூர் குஜிலியம்பாறை இந்த லைனில் போகக்கூடிய லைனில் நம்மளுக்கு பஸ்ஸு போகிற ரூட்லேருந்தே ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரூட்லேருந்து மண் பாதை வந்து ஒரு கிலோமீட்டர் தான். அதுவும் 20 அடி பாதையோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கார் வசதி, காரில் போயிட்டு வரதுக்கு வசதியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு இந்த இடமானது கிடைக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போட்டு இந்த இடத்த சுத்தப்படுத்தி நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வருது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடணும்னு நினச்சிங்கனாலும் இந்த இடத்த வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டு நல்ல ஒரு சேல்ஸுக்கு சேல் பண்ணவும் நம்மளுக்கு இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாகவும் இருக்கும். இடத்த வாங்கி க்ளீன் பண்ணி விட்டு ஒரு பென்சிங் போட்டு இல்லை ஒரு தென்னங்கன்று இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டு நல்ல ஒரு ரேட்டுக்கும் விற்கலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்ம அமையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்க அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டில் நாங்கள் லேண்ட் எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.